போஸ்ட் உமனாக வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண கடைநிலை குடும்பத்திலிருந்து மேலே வந்து நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழக மேடைகளில் அற்புதமாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நீலவேணி அவர்களுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க சமச்சீர் கல்வியில படிச்சுதான் அந்த வேலைய வாங்கினேங்கிறத நீங்க வந்து பதிவு பண்ணிடணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு ஒரு அழகான கூட்டம் நடுவர் எவ்வளவு ஒற்றுமை பாத்தீங்களா தன்னுடைய வேலைகள் எல்லாம் விட்டுட்டு நம்ம தங்க தளபதிக்கான ஒரு நிகழ்வு அப்படின்னா ஒற்றுமையா அழகா அமைதியா கூடி இருக்காங்க இந்த இந்த மக்கள் முன்னாடி அப்படிங்கறத சொல்லிட்டு நிகழ்வுக்கு தலைமையேற்று வருகை தந்து கொஞ்சம் கேப் எடுத்திருக்காங்க இப்போ எங்க ஊருக்காரவங்க அவங்க திரும்ப வந்தாங்கன்னா அவருடைய கார்ல ஏறி நான் போயிருவேன் எங்க புதுக்கோட்டை மண்ணின் மைந்தர் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக பணியாற்றி வருகிற மரியாதைக்குரிய ஐயா மெய்யநாதன் அவர்களை வணங்கி மண்ணில் பிறந்து மக்கள் பணி செய்பவர்களுக்கு மத்தியில் மக்கள் பணி செய்வதற்காகவே மண்ணில் பிறந்திருக்க கூடிய நம்மளுடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை சொல்லி அவரு சாதாரணமானவர் இல்லமா அவர் எத்தனை மணி நேரம் தூங்குறாரு அப்படின்னே தெரியல கிட்டத்தட்ட பத்தரை மணி வரைக்கும் நிகழ்ச்சிகள் இருக்கிறாரு அதுக்கு பிறகு மறுநாள் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை போய் பார்வையிடுறாரு ஒரு தான் தூங்குவாருன்னு நினைக்கிறேன் நாலரை மணிக்குள்ளே விழிச்சிடுறாரு காலையில் நாலரை இருந்து கிளம்பி குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு ஏழரை மணிக்கு தன்னை பார்க்க வரக்கூடிய அத்தனை பேரையும் சந்தித்து விட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறார் மனுஷன் இப்படி ஓய்வறியாமல் உழைக்கக்கூடிய நம்முடைய அன்பு அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்கலாம் நடுவரவர் இல்லையே ஆ மனிதர்கள் நமக்கெல்லாம் ஒரு ப்ராப்ளம்னால் நம்மலாம் கோயிலுக்கு போவோம் ஆமாம் மனிதர்கள் நம்மளுக்கெல்லாம் ஒரு ப்ராப்ளம்னால் கோவிலுக்கு போவோம் கோயிலுக்கே ஒரு ப்ராப்ளம்னா நம்ம அண்ணன் தான் போய் நிப்பாரு ஆமா பிரபலமாக இருந்த பல கோவில்களின் ப்ராப்ளங்களை எல்லாம் சால்வ் செய்த நம்மளுடைய சரித்திர நாயகருக்கு நம்ம அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு எங்களுடைய அன்பான பண்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டே ஒரு காலத்துல ஜன்னலுக்கு பின்னாடி தான் பெண்கள் எல்லாம் இருந்தாங்க. ஒரு காலத்துல ஜன்னலுக்கு பின்னாடி தான் பெண்கள் எல்லாம் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பல satlite சேனல்களுக்கு முன்னால் இருந்து பேட்டி கொடுக்கறாங்க. அப்படின்னா நம்மளுடைய பிரியா மேடம் இருக்காங்க இல்லையா மேயர். மதிப்பிற்குரிய பிரியா மேடம் அவர்களுக்கும் எங்களுடைய அன்பான பண்பான வணக்கத்தை தெரிவித்து கொண்டு நடுവരூர்களே இன்னைக்கு கரண்ட்ல இன்னைக்கு கரண்ட்ல பல பேருக்கு இந்த முதல்வர் நாற்காலி மேல ஆசை வந்திருக்கு பல பேருக்கும் புதுசு புதுசா தினசு தினசா முதல்வர் நாற்காலி மேல ஆசை வரலாம் ஆனா அந்த முதல்வர் நாற்காலிக்கே ஒருத்தர் மேல ஆசை இருக்கு அப்படின்னா அதுதான் நாங்க நம்ம தங்க தளபதி யார் வேணாலும் எதுக்கு வேணாலும் ஆசைப்படலாம் ஆனா ஒரு நாள் சொன்னாங்க அக்கா சொல்லிட்டு போன மாதிரி இவர் முதல்வர் ஆகிறதுக்கான ராசி பன்னெண்டு கட்டத்திலயுமே இல்ல அப்படின்னாங்க பன்னெண்டு கட்டம் என்னடா பதிமூணாவது கட்டத்துல அந்த ராசி இருக்கு பாருன்னு சொல்லி

சரளமா பேச தெரியலன்னு எங்களுடைய தலைவரைய பத்தி எல்லாரும் சொன்னாங்க நான் சரளமா எல்லாம் பேசணும்னு அவசியமே இல்லடா ஒத்த வார்த்தையில கெத்தா பதில் சொல்லிட்டு ஆட்சியை புடிச்சிட்டு போயிட்டே இருக்கோம்னு சொன்னாரு பாத்தீங்களா அந்த தலைவரைக்காக தான் சிங்கம் ஒன்று பூரப்பட்டது நடுவர்களே இப்ப தலைப்புக்குள்ள வந்துருவோம் தலைப்பு என்ன கொடுத்திருக்கீங்க நம்முடைய தங்க தளபதி தங்க தளபதி மக்கள் முதல்வருடைய திராவிட மாடல் ஆட்சி நிற்பது மாநிலத்தின் வளர்ச்சிக்கா மகளிரின் மன மகிழ்ச்சிக்கா மகளிரின் மன மகிழ்ச்சிக்கு தான் நான் பேச வந்திருக்கேன் ஏன்னா ஒரு காலத்துல பெண்களுக்கே உரிமை இல்லை அதுக்கப்புறம் பெண்களுக்கு சொத்துரிமை வேணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சாங்க இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நீங்க சொத்து வாங்குறதுக்கு அப்புறம் பெண்களோட பேர்ல அத ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கனா 10 லட்சம் வரைக்கும் வீடோ ப்ராப்பர்ட்டியோ நீங்க வாங்கி அத வீட்ல இருக்க கூடிய மனைவி பேர்ல இல்ல பெண்கள் பேர்ல நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கனா 1% உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தரோம்னு சொல்லி பெண்ணுக்கு ஏண்டா சொத்துன்னு கேட்ட தமிழ்நாட்டுல பெண்கள் பேர்ல தானா இனி சொத்தேன்னு சொல்ல வச்சிருக்காங்கனா அதுதான் எங்க தமிழக முதல்வரோட கெத்துன்னு நாங்க சொல்றோம் இன்னொரு விஷயம்

உங்களுடைய சுயமரியாதை எந்த காலத்திலும் கொஞ்சம் கூட தகர்த்தப்படாதுன்னு சொல்லி உதவி தொகைன்னு சொல்லாம உரிமை தொகையை ஆயிரம் ரூபாய் மாத மாதம் நம்மளுடைய தங்க தளபதி தரார் அப்படின்னா அதுதானே நடுவர்களை பெண்களுக்கான திட்டம் இன்னொன்னு இந்த உரிமை தொகையோட இன்னொரு திட்டத்தையும் நீங்க சேர்த்து பார்க்கணும் அது என்னன்னா இலவச பேருந்து இலவசமா பேருந்துல போறோம் இல்லையா ஒரு சின்ன கால்குலேஷன் தான் பாருங்க

குருமா வைக்காதீங்க தயவு செஞ்சு குருமா வைக்காதீங்க வீட்டுக்கார லேட்டா வந்தானா குருமால தேங்காய் அரைச்சு ஊத்திவீங்க அப்புறம் குருமா கெட்டு போயிடும் தேங்காய் நிறைய சேர்த்துக்கிட்டீங்கன்னா கொலஸ்ட்ரால் அப்புறம் லப்புட்டப்புன்னு துடிக்கிற நம்ம வீட்டுக்காரோட இதய டப்புன்னு நின்னு போயிடும் அதனால தயவு செஞ்சு யாரையுமே குருமா வைக்காதீங்க ரசம் வைக்கிறதுனால மூன்று முக்கிய பழம் இருக்கு சொல்றேன் நோட் பண்ணிட்டு போய் இன்னையில இருந்து நீங்க ரசம் தான் வைக்கணும் ரசம் வைக்கிறதுனால மூன்று முக்கிய பழம் இருக்கு சொல்லவா என்னது நீங்க சப்பாத்திக்கு ரசம் வச்சீங்கன்னா வீட்டுக்காரர் லேட்டா வரும்போது சப்பாத்தி ஆயிடுச்சுன்னா பிச்சு ரசத்துல ஊற வச்சு சாப்பிடலாம் தொண்டையில சிக்கிக்காது பழம் நம்பர் ஒன்னு பழம் நம்பர் ரெண்டு ஒருவேளை நீங்க செஞ்ச சப்பாத்தியோட டேஸ்ட் அதிகமாகி வீட்டுக்காரர் நாலஞ்சு எக்ஸ்ட்ரா சாப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் அவருக்கு செரிமான பிரச்சனை ஆயிடும் நீங்க ரசத்தை டம்ளர்ல ஊத்தி கொடுக்கலாம் ஏன்னா ரசத்துல சுக்கு மிளகு திப்பிலி அதிமதுரம் எல்லாம் போடுறோம்ல செரிச்சிடும் அதெல்லாம் போட மாட்டீங்களா அதெல்லாம் போடணுக்கா அதெல்லாம் போட்டாலும் கொரோனாவே வராது ஆமா அதெல்லாம் இனிமே போட்டு ரசம் வைங்க சரியா அதுக்கப்புறம் மூணாவது நடுவர்ல மூணாவது பலன் இதான் பெண்களுக்கான முக்கியமான பழம் என்ன பலன் தெரியுமா வைக்கலதான் வைக்கிறீங்க ரசத்தை வைக்கல ஒரு குண்டா தண்ணியை ஊத்தி சேர்த்து வைங்க காலையில மிச்சம் இருந்துச்சுன்னா இட்லிக்கோ தோசைக்கோ தொட்டு தின்னுங்கன்னு சொல்லிடலாம் சமைக்கிறதுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு நடுவர்களே ஆனா என்ன மாதிரி யூடியூப் அம்மா கிட்ட சிக்கி தவிக்கிற பிள்ளைங்க எல்லாம்

உண்மையாவே நான் வேலைக்கு போகையில டெய்லி என்னை ஒரு பையன் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருவான் யாரவே அதான் எனக்கும் தெரியாது ஆதார் கார்டு கூட கேட்ட இன்னும் ஆதார் கார்டுக்கு அப்ளை பண்ணலையா யாராவது நம்ம டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வராங்களேன்னு பார்த்தா ஒரு ரெண்டு வருஷமாவே ஃபாலோ பண்ணிட்டே வந்தான் ஒரு நாள் திடீர்னு என்கிட்ட வந்து மேடம் நீங்க நாளைக்கு வேலைக்கு வராதீங்க வீட்டை விட்டு வெளியில வராதீங்க கதவை சாத்திட்டு வீட்டுக்குள்ளே இருங்க அப்படினா ஏ நான் ஏண்டா வேலைக்கு வர கூடாது நான் கஷ்டப்பட்டு வேலை வாங்குறே நான் ஏன் வேலைக்கு வர கூடாது நான் ஏன் வீட்டை விட்டு வெளியில வர கேட்டதுக்கு என்ன தெரியுமா சொன்னா ஒண்ணுமில்ல மேடம் இன்னைக்கு

இவர் சொன்னதை கிட்ட அந்த ஐயர் மயக்கம் போட்டு விழுந்து அவன் நட்சத்திரம் இல்ல அவ ஒரு நிலா அப்படிதான் சைஸ்ல இருந்து பாத்துக்கிங்களா பாத்துக்கோங்க ட்ரிபிள் எக்ஸ் எல் ஆமா நிலா இந்த கலர்ல இருக்கும்போது இப்படி இருக்க கூடாது நிலாவ ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னா என்னைய மாதிரி மேடை படத்துல தான் இருக்கும் உண்மையாவே நிலாவுக்கு எக்ஸாம்பிள்னா அது நான் சரி நீங்க எல்லாம் நடுவர்களே நிலாவை விட்டுட்டு சூரியனுக்கு வா ஆனா சூப்பர் அதான் நீங்க ஆனா இத நான் ஏன் தெரியுமா சொன்னேன் தொடர்ந்து பெண்கள் பின்னாடி யாராவது சுத்தி உங்களை தொந்தரவு பண்ணாங்க அப்படின்னா பெண்களை பின்தொடர்ந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு வருடம் கடுங்காவல் தண்டனை கொடுப்போம் பெண்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய ஆட்சி இன்னைக்கு நடத்தி சட்டத்தை போட்டு வச்சிருக்கோமா இல்லையா அதனாலதானே எங்களுடைய தங்க தளபதி

அப்படி இல்ல நடுவர்களே இதெல்லாம் ஏதோ ஒரு ஜாலிகாக சொல்றாங்க அந்த ஸ்டீபன் ஒரு தம்பி நம்ம எல்லாம் கூட்டிட்டு வந்தானே உன் பேச்ச கேட்ட உடனே அவன் காணாமையே போய்டாமா வருவார் நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் வருவார் நடுவர்களே சரி ஓகே ஒண்ணு வேணாம் இத்தனை கேமராக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ਉਹਨੇ கேட்க போறேன் கேளுமா என்னைய உங்க மாதிரி கோபக்கார மகன் அப்பாவ மாதிரி கருப்பான மக நான் அறிமுகப்படுத்துறீங்க இல்ல நான் இப்போ உங்ககிட்ட ஒரு 5000 ரூபாய் கடன் கேக்குறேன் தருவீங்களா தர மாட்டீங்களா மக்கள் முன்னாடி உண்மையே சொல்லணும்

பத்திரம், வேற வீட்டு பத்திரம். வீட்டு அது இருந்தா நான் உங்ககிட்ட 50000 கடன் கேட்க போறேன். சரி ஏதா? சரி ஏதா கொடுக்கணும். ஆமா. அவ்வளவுதானே. 50000 கொடுத்தா ஒரு வாரத்துல திரும்பி திருப்பி கேக்குறீங்க. ரூபாய் கொடுத்தா சேனயோ இல்ல ஏதோ ஒரு பத்திரத்தையோ நீங்க கேக்குறீங்க. கிட்டத்தட்ட 10 வருஷமா என்ன உங்களுக்கு தெரியும்?

நல்லா சம்பாதிச்சு ஒரு கார் வாங்கிட்டீங்கன்னு வைங்க கார் வாங்குன உடனே நம்ம தமிழ்நாட்டு பண்பாடு படி ஃபோர் வீலர் வாங்குன உடனே கோயில் வாசல்ல நிப்பாட்டி நாலு எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் நாலு டயருக்கு கீழே வச்சு நசுக்கிறதுதான் நம்மளுடைய வழக்கம் இப்ப நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கார் வாங்குனீங்கன்னா நீங்க நாலு எலுமிச்சம்பழம் வாங்குவீங்க அத பார்த்து வைத்தரி செல்ல நாங்க நாற்பது எலுமிச்சம்பழம் வாங்குவோம்

தோழி வீட்ல ரெண்டு நாள் தங்கிக்கிறேன் கடன் கேட்ட காலம் போய் இன்னைக்கு நீங்க எங்க படிக்கணுமோ எங்க தங்கி வேலை பார்க்கணுமோ அங்க உங்களுக்கு தோழி விடுதின்னு ஒன்னு அமைத்து தருகிறேன்னு நம்முடைய முதல்வர் சொல்லியிருக்காரு அப்படின்னா உலகத்திலேயே எந்த முதல்வராலும் யோசிக்க முடியாத இந்த மாதிரி முற்போக்கான கழகத்தை நீங்க எங்க நடுவர்களை பார்க்க முடியும் அதனாலதான் இது பெண்களுக்கான ஆட்சி மகளிருக்கான ஆட்சி அப்படின்னு நாங்க சொல்றோம் நடுவர் அவர்களே சொல்லுமா நான் நிறைவா நேரம் காலம் நிறைவா சொல்லி முடிக்கிறேன் பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு எப்பவுமே வீட்டுல ஒரு பொண்ணு ஜெயிச்சிட்டா அப்படின்னா இப்ப என் முன்னேற்றம் அப்படின்னா எங்க அப்பா தான் காரணம் அப்படின்னு நான் ஒரு ஆள காரணம் காட்டுவேன் இப்போ உங்க முன்னேற்றம்னா நீங்க கணவர் தான் அப்படின்னு காரணம் காட்டலாம் ஒவ்வொரு பெண்ணும் என்னுடைய அப்பா தான் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர் தான் என்னுடைய முன்னேற்றத்துக்கு காரணம்னு சொன்ன காலம் போய் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களும்

தளபதி அவர்கள் அப்படின்னு சொல்லி அவசியம் என்றால் ஆங்கிலம் பேசுங்கள் தவறாமல் தினம் தாய் தமிழை பேசுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமை